லக்ஷ்மி, காலையில விடிஞ்சு எவ்வளவு நேரமாகுது, நீ இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்க? எல்லாரும் எழுந்திருச்சு என்னெல்லாம் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ஆனா நீ இன்னும் படுத்துக்கிட்டே இருக்க.
என்னங்க நீங்க, நான் நேத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செஞ்சே தெரியுமா? கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனா என்னவா இப்போ?
நான் காலையிலேயே எழுந்திருச்சு பசங்க எல்லாரையும் கூட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டேன். ஆனா நீ இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்க. ஊர்ல எல்லாரும் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ராஜையா பொண்டாட்டி சோம்பேறின்னு சொல்ல மாட்டாங்களா?
யாரு என்ன நினைச்சா எனக்கு என்னங்க? ஏன் சந்தோஷம்தான் எனக்கு ரொம்ப முக்கியம். மத்தவங்கள பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் நமக்கு எதுவும் இல்லைங்க. ஏன் வீட்டு வேலை எல்லாத்தையுமே பொம்பளைங்க தான் செய்யணும்னு எங்கேயாவது எழுதி வச்சிருக்கா? ஆம்பளைங்களும் செய்யலாம் இல்லையா?
அப்படியெல்லாம் யாரும் எழுதி வைக்கல. ஆனா நான் ஆம்பளையா வெளியில போய் உழைச்சிட்டு வரேன்ல, வீட்டு வேலை செய்யறதுக்கு எனக்கு நேரம் இருக்கணும் இல்லையா? பொண்டாட்டி புருஷன் அப்படின்னா கொஞ்சம் அனுசரிச்சு தான் வாழணும்.
ஒரு நாள் ராஜையா லக்ஷ்மி கிட்ட இப்படி சொன்னான்.
லக்ஷ்மி, நான் என் சித்தி வீட்டுக்கு போக போறேன். நான் வர்றதுக்கு கொஞ்சம் நேரமாகலாம். நீங்க சாப்பிட்டுட்டு படுத்துடுங்க.
ஓஹோ, இன்னைக்கு உங்க சித்திய பார்த்துட்டு வர்றதுக்காக போறீங்களா? அதனாலதான் காலையில இருந்து ரொம்ப பரபரப்பா இருக்கீங்களா? நீங்க அவங்கள பார்க்க போறது நல்ல விஷயம்தான்.
ஏன் அப்படி சொல்ற?
இப்ப நீங்க அவங்கள பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகலனா நாளைக்கு உங்களை பார்க்கறதுக்காக அவங்க இங்க வருவாங்க. அவங்க இந்த வீட்டுக்கு வந்துட்டா என் கதை முடிஞ்சுது. அவங்களுடைய போரெல்லாம் என்னால பட முடியாது. நீங்க போய் அவங்கள பார்த்துட்டு வர்றதே ரொம்ப நல்லதுதான்.
என் சித்தி ரொம்ப நல்லவங்க லக்ஷ்மி. நம்ம நல்லதுக்காகத்தானே கோவப்படுறாங்க.
அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? உங்க சித்தி என்ன வேலை வாங்குறத பார்த்து நீங்க சந்தோஷப்படுறீங்க, அதான விஷயம்?
ஐயோ, நான் ஒன்றும் அப்படி சொல்லலை அப்படின்னு நீ தான் சொல்ற.
சரி, சீக்கிரமா போங்க, நேரமாகுது அப்படின்னு ராஜையா கிளம்பி வெளியில வந்தா வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்த தங்கம்மா, என்னடா ராஜையா, இவ்வளவு காலையில எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க?
உனக்கு 100 வயசு சித்தி. உன்னை பத்தி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இதோ உன்னை பார்க்க தான் நான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அதுக்குள்ள நீயே இங்க வந்துட்ட. உண்மையிலேயே உனக்கு 100 வயசு தான்.
எனக்கும் உன்னோட ஞாபகம் வந்துருச்சுடா, அதனாலதான் சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன். அப்போ லக்ஷ்மி மனசுக்குள்ள, இவங்க 100 வயசு உயிரோட இருந்தா என்ன முழுசா முழுங்கிடுவாங்களே அப்படின்னு நினைச்சா. என்ன லக்ஷ்மி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? போய் சமையல் பண்ணு, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஒன்னும் இல்ல அத்தை, நீங்க திடீர்னு வந்தீங்களா, அப்படியே ஆச்சரியத்துல வாயடிச்சு போய் நின்னுட்டேன். இருங்க போய் சமையல் பண்றேன். இப்படி சில நாட்கள் போச்சு. என்னடா ராஜையா, வீட்டு நிலைமையெல்லாம் இப்ப எப்படி இருக்கு? உன் பொண்டாட்டி கொஞ்சமாவது மாறி இருக்காளா?
கொஞ்சம் கூட அவ மாறல சித்தி. அவ யாருக்குமே பயப்படுறதில்ல, உனக்கு மட்டும்தான் பயப்படுறா. ஏதோ நீ வந்ததுக்கு அப்புறம் தான் காலையில சீக்கிரம் எழுந்து எல்லா வேலையும் செய்யறா தெரியுமா?
சரி, நான் பாத்துக்கிறேன் விடு. 2 நாளுக்கு அப்புறமா பக்கத்து வீட்டு தேவி வந்து, அக்கா தூங்கிக்கிட்டு இருக்கியா? எங்க வீட்டுல பூஜை செய்ய போறோம், கொஞ்சம் உதவி செய்யறதுக்கு வரியா? இல்லம்மா, எனக்கு ஏற்கனவே கை கால் உடம்பெல்லாம் வலிக்குது. நேத்துல இருந்து வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செய்யறேன், அதான் ரொம்ப சோர்வா இருக்கேன். என்ன லக்ஷ்மி, ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்த? ஒன்னும் இல்ல அத்தை, தேவியோட வீட்டுல ஏதோ வேலை இருக்கான், உதவிக்கு கூப்பிட்டா, அதான் இதோ வரேன்னு சொன்னேன். அப்படியா, இது நல்ல விஷயம்தான். ஆமாடி தேவி, நீ ஒன்னும் கவலைப்படாத, எங்க லக்ஷ்மி வந்து உங்க வீட்டு வேலையெல்லாமே செய்வா. லக்ஷ்மி தேவியோட வீட்டுக்கு போனா. அப்பதான் அங்க வந்த ராஜையா,
<laughs> ரொம்ப நாளைக்கு அப்புறமா லக்ஷ்மி இப்படி பாப்பேன்னு நினைச்சு பார்க்கல.
எல்லாம் நாம சொல்ற விதத்துல இருக்குடா, லக்ஷ்மி கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவா.
நீ இருக்கிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும் சித்தி. நீ போனதுக்கப்புறம் அவ்வளவுதான், அப்படியே பழையபடி மாறிடுவா.
தேவியோட வீட்டுல தேவி லக்ஷ்மி கிட்ட, உன்னை பத்தி இந்த ஊஜனங்க என்ன பேசுறாங்க தெரியுமாக்கா? எல்லாரும் அப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? வீட்டுல உங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் வேலை பாக்குறாரு, நீ எந்த வேலையும் பாக்குறது இல்லைன்னு. ஒரு நாள் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வந்த உன் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா? என்ன சொன்னாரு? நீங்க என்ன எங்க வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்களா? வீட்டு வேலை எல்லாத்தையுமே என் பொண்டாட்டி தான் செய்வா, வயல் வேலையும் செய்யற அப்படின்னு தான் சொல்லுவா. நான் தான் வேண்டான்னு அவளை வீட்டுல இருக்க சொல்லிருக்கேன்னு சொன்னாரு. அப்படியா? ஆமாக்கா. அப்ப லக்ஷ்மி அவ மனசுக்குள்ள, என் புருஷன் உண்மையிலேயே நல்ல ஒரு மாதிரி தான் இருக்காரு, நான் தான் அவரை சரியா புரிஞ்சுக்காம இத்தனை நாளா சோம்பேறியா இருந்துட்டேன். பாவம், அதனால அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாரோ. இன்னையிலிருந்து அப்படி இருக்கவே கூடாது. அடுத்த நாள் காலையில, அத்தை காஃபி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள காஃபி போட்டுட்டியா? எல்லா வேலையும் ஏற்கனவே முடிச்சிட்டேன் அத்தை. அதை கேட்டு தங்கம்மா ஆச்சரியமா ராஜையாவை பார்த்தாங்க. சரி, நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போறேன். என்னங்க அத்தை, இன்னும் 2 நாள் இருந்துட்டு போலாம் இல்லையா? இல்லம்மா, நான் இன்னைக்கே போகணும், இன்னொரு நாள் நான் வரேன் அப்படின்னு சொல்லி தங்கம்மா அங்கிருந்து அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. என்ன லக்ஷ்மி, இவ்வளவு வெயில்ல எங்க போய்கிட்டு இருக்க? என் புருஷனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறேன்க்கா. இத்தனை வருஷத்துல உன்கிட்ட வந்த மாற்றத்தை நான் இப்பதான் பாக்குறேன். நானும் சாதாரண பொண்ணுதான், எப்பவுமே ஒரே மாதிரியே இருந்துட முடியுமா? சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல நாம கொஞ்சம் மாறினா தப்பு இல்ல. அன்னைக்கு ராத்திரி நேரம்,
லக்ஷ்மி, இன்னைக்கு மதியம் நீ சாப்பாடு எடுத்துக்கிட்டு வயலுக்கு வந்தியா? எல்லாரும் உன்னை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
ஏன் ஆச்சரியப்பட்டாங்க? நான் என்ன வேற கிரகத்துல இருந்தா வந்திருக்கேன்?
மொத தடவையா வயலுக்கு சாப்பாடு கொண்டு வந்தல்ல.
நான் பண்ண தப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இனிமே நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கஷ்டப்படலாம். நாம சரியான வழியில போனாதானே நம்மள பார்த்து வளர பசங்களும் சரியான வழியில வளருவாங்க.
ஆமா லக்ஷ்மி.
அப்போ ஒரு நாள் ஊர் பஞ்சாயத்துக்கு அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போ அந்த ஊரோட தலைவர் இப்படி பேசினாரு
என்ன ரங்கையா, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு. என்னங்க ஐயா சொல்ல சொல்றீங்க? வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு விளைய வச்ச விளைச்சல பட்டணத்துக்கு கொண்டு போய் விற்க வேண்டியதா இருக்கு. சரியா லாபம் கிடைக்க மாட்டேங்குதுங்க ஐயா. இந்த கவலை ரங்கையாவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குங்க ஐயா. ஆமாங்க ஐயா, பட்டணத்து ஆளுங்க கிட்ட பேசினாலும் உங்களுக்கு எதுவும் தெரியாது, இதுதான் விலைன்னு சொல்றாங்க. எங்களாலையும் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது. இந்த விஷயத்தை இது வரைக்கும் என் காதுக்கு யாரும் கொண்டு வரலையே. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க மாறிடுவாங்கன்னு நினச்சிதான் உங்ககிட்ட சொல்லலை. ஆனால் போக போக அவங்க எல்லாரும் சேர்ந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. நம்ம விளைச்சலை வேற யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு யோசிச்சு கூடிய சீக்கிரம் சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவரும் ஜனங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு நாள் ராஜையா லக்ஷ்மி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் தலைவர் வீட்டுக்கு போனாங்க.
என்ன ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க? எதனா பிரச்சனையா? என்கிட்ட இருந்து எதனா உதவி தேவையா?
ஒன்றும் இல்லைங்கய்யா, நேத்து நீங்க பஞ்சாயத்துல ஊர்ல இருக்கிற பிரச்சனையை பத்தி சொன்னீங்க இல்லையா, அதுக்கு ஒரு தீர்வோட வந்திருக்கோம்.
அப்படியா? என்ன தீர்வு சொல்லுமா?
நம்ம ஊர்ல விளையிற நெல்லை எடுத்துட்டு போய் பட்டணத்துல விற்கிறதுனால தானே நமக்கு நஷ்டம். நாமளே நம்ம ஊர்ல ஒரு ரைஸ் மில்லை கட்டி நெல் எல்லாத்தையுமே அரிசியா ஆக்கி வித்தா நமக்கு லாபம் அதிகம் தானே. நடுவுல தரகருங்களும் இருக்க மாட்டாங்க. நம்மள யாரும் ஏமாத்தவும் முடியாது. கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கான பலன் நமக்கு அப்படியே கிடைக்கும்.
இது உண்மையிலேயே நல்ல யோசனைமா. இந்த அளவுக்கு நீ யோசிக்கிறத நினைச்சா ஆச்சரியமா தான் இருக்கு. ஆச்சரியப்பட என்னங்கய்யா இருக்கு? லக்ஷ்மி படிச்சவ, அவ இப்படிதான் யோசிப்பா. பஞ்சாயத்துலயே அவளுக்கு யோசனை வந்திருக்கு. ஆனா ஊர்க்காரங்க முன்னாடி அவ யோசனைய சொன்னா நான் மட்டமாயிடுவனோன்னு நினைச்சுதான் அங்க அவ அதை சொல்லல. இப்ப வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கா. இதுல என்னமா இருக்கு? ஒரு பொண்ணு புத்திசாலினா பெருமைதானமா படணும். நானும் அதாங்க ஐயா சொன்னேன். ஆனா அவ படிச்சவன்னு தெரிஞ்சா ஊர்ல எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்கன்னு பயப்படுறா. லக்ஷ்மி, நம்முடைய படிப்பை நாம மறைச்சி வைக்க கூடாது. சரி, ஒன்று பண்ணலாம். நீ நல்லா படிச்சிருக்க இல்லையா? நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துல நீ பசங்களுக்கு பாடம் எடு. உன்னுடைய அறிவை அவங்களுக்கும் கொஞ்சம் கொடு.
சரிங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன்.
அப்படி ஊர்ல ஒரு ரைஸ் மில்ல கட்டுனாங்க. ஊருக்காரங்க எல்லாருமே ஒரே பேச்சுல நின்னு அவங்க வயல்ல விளையிற நெல் எல்லாத்தையுமே அந்த ரைஸ் மில்லுக்கு கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே லக்ஷ்மியும் அந்த ஒரு பள்ளிக்கூடத்துல பசங்களுக்கு பாடமும் எடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு காலத்துல ரொம்பவும் அழகா இருந்த ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமையா சீதா அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ராமையாவுக்கு வீரையா அப்படிங்கிற ஒரு நண்பன் இருந்தாரு. ஒரு நாள் ராமையா அவனுடைய வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வீரையா வந்து ராமையா கிட்ட,
டே ராமையா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போற? நானும் சின்ன வயசுல இருந்து பார்க்கறேன். இந்த வயல்ல நீ கஷ்டப்படுறது மட்டும்தான் தெரியுது. ஆனா என்னைக்குமே நல்லா விளைச்சல் விளைஞ்சி பார்த்ததில்ல. என்ன பண்ண சொல்ற வீரையா? எங்க அப்பா எங்க அத்தையோட கல்யாணத்துக்காக இருந்த எல்லா வயலையும் வித்துட்டாரு. இந்த ஒரு வயல் தான் இருக்கு. நான் இந்த வயலை வச்சு தான் விவசாயம் செஞ்சாகணும். பேசாம என்ன மாதிரி வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டியது தானே? அப்படி இல்லைன்னா உன் பசங்க தான் பட்டணத்துல இருக்காங்களே, அவங்க கூட போய் கடைசி காலத்தை நிம்மதியா வாழலாம். உனக்கு எதுக்குடா இவ்வளவு கஷ்டம்? விவசாயிங்க எல்லாரும் இப்படியே நினைச்சிட்டா அதுக்கப்புறம் விவசாயம் நடக்காது. சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டியது தான். அப்புறம் என் பசங்களை பத்தி கேட்குறியா? மருந்து செலவுக்கு பணம் கேட்டாலே கொடுக்க மாட்டானுங்க. அவனுங்களை நம்பியா வாழ சொல்ற?
ராமையா படுற கஷ்டத்தை பார்த்து வீரையா ரொம்பவும் கவலைப்பட்டு அந்த கடவுள் தான் என்னுடைய நண்பனை காப்பாத்தணும் அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு போயிட்டாரு. ராமையா ஆத்துல இருந்து தண்ணிய கொண்டு வந்து வயலுக்கு தண்ணிய ஊத்திட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து வீட்டுக்கு போனாரு. ராமையா வீட்டுக்கு போய் பார்த்தா சீதாவோட அண்ணனான ராஜையா வீட்டுல உக்காந்துகிட்டு இருந்தான்.
என்னங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? என்ன சொல்ல சொல்றீங்க மச்சான்? உங்களோட நிலைமை தான் எனக்கும். சொல்லிக்கிறதுக்கு பிள்ளைங்க இருக்காங்கன்னாலும் என்னோட கஷ்டத்துல தான் நான் வாழ்றேன். நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கு நாம தான் மாப்பிள்ள கஷ்டப்பட்டாகணும்.
சரி விடுன்னு, கவலைப்படாத. நாம சந்தோஷமா இல்லனாலும் நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதுவே போதும்.
அதுவும் உண்மைதான். சரி, இங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கே ரங்கையாபுரம், அங்க மீன் மழை பொழியுதான், கேள்விப்பட்டீங்களா?
என்னது, மீன் மழையா?
என்னங்க மச்சான், இந்த விஷயத்தெல்லாம் நீங்க நம்புவீங்கன்னு நினைக்கவே இல்லை. ஏதோ வெட்டி பசங்க கதை கட்டி விட்டுருப்பானுங்க, அதை போய் நம்பிக்கிட்டு. நானும் இந்த விஷயத்தை என் நண்பர்கள் சொன்னப்போ உன்ன மாதிரி தான் நினைச்சேன் மாப்பிள்ள. ஆனா இந்த ஊர்ல இருந்து நிறைய பேர் போய் பார்த்தாங்க. அங்க உண்மையிலேயே மீன் மழை பொழியுதான். பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க.
அப்படின்னா உண்மையிலேயே அங்க மீன் மழை பொழியுதா? அட, இன்னுமாப்பா நான் சொல்றத நீ நம்பல?
அவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வீரையா அங்க வந்தாரு.
டே ராமையா, பக்கத்து ஊர்ல மீன் மழை பொழியுதாண்டா. எனக்காக கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன். கூடவே உனக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னென்ன அதிசயம், எங்கேயாவது மீன் மழை பெய்யுமா?
நான் சொன்னா நம்புனீங்களா? இப்ப பாருங்க, வீரையா மீனை கொண்டு வந்திருக்காரு. இதை பார்த்துட்டாவது நம்புங்க. சரி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். நானும் அந்த பக்கத்து ஊருக்கு போய் கொஞ்சம் மீனை கொண்டு வர போறேன். கலிகாலம் இது, அதான் மீனெல்லாம் மழையா பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி, நமக்கு வேலை வைக்காம வீரையாவே மீனை கொண்டு வந்து கொடுத்துட்டான். இதை கொண்டு போய் குழம்பு செஞ்சிடு.
அடுத்த நாள் காலையில ராமையா வயலுக்கு போகும்போது அங்க வீரையா இருந்தாரு.
டே வீரையா, நீ நேத்து கொண்டு வந்த மீனை குழம்பு வச்சோம், ரொம்பவே சுவையா இருந்துச்சுடா. பின்ன அந்த மீனை பத்தி என்ன நினைச்ச? முதல்ல எல்லாரும் இது என்கிட்ட சொன்னப்போ நானும் சிரிச்சந்தான். அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த ஊருக்கு போய் மீனை கொண்டு வர்றதை பார்த்ததுக்கப்புறம் நானும் அந்த ஊருக்கு மீன் எடுத்துட்டு வர போனேன். அங்க பார்த்தா உண்மையிலேயே மீன் மழை தான் பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அது எப்படி பெய்யுதுன்னு அந்த ஊர்ல இருக்கிற பெரியவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? அந்த ரங்கையாபுரத்துல ரங்கநாத சுவாமி கோயில் இருக்கு இல்லையா, அங்க எங்கிருந்தோ வந்த ஒரு முனிவர் தினமும் உக்காந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காராம். ஆமா ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் உன் தங்கச்சியும் அந்த ரங்கநாத சுவாமி கோயிலுக்கு போனப்போ அங்க ஒரு முனிவர் உட்காந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. எங்களுக்காக கொண்டு போன சாப்பாட்டை சீதா அந்த முனிவருக்கு கொடுத்தா. நீங்க கொடுத்ததுக்கு 100 மடங்கு பலனை அனுபவிப்பீங்கன்னு வாழ்த்தினாரு. அப்படியா? இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. அந்த சாமியார் வரம் கொடுத்தா அப்படியே நடக்குமா? ஒரு நாள் அந்த ஊர்ல மீன் பிடிக்கிற ஒருத்தன் அந்த சாமியாருக்கு தாமரை பூக்களை கொண்டு போய் கொடுத்தானாமா. அந்த முனிவரும் அந்த தாமரை பூக்களை வச்சு பூஜை செஞ்சு இதுக்கு உனக்கு நிறைய பலன் கிடைக்கும்னு வாழ்த்தனாராமா. அப்பதான் அந்த மீன்காரன் மீன் சரியா கிடைக்க மாட்டேங்குதுன்னு மீன் மழை வந்தா நல்லா இருக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டானாமா. அப்ப இருந்துதான் அந்த ஊர்ல மீன் மழை பொழியுதான். ஏதோ அவனுக்கு நல்ல நேரம், அவனுக்கு நல்லபடியா நடந்திருக்கு. ஆனா என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எதுவும் நல்லது நடக்காது. உன் தங்கச்சி சாப்பாடு கொடுத்தப்போ 100 மடங்கு பலன் அனுபவிப்பேன்னு வாழ்த்தனாரு. ஆனா எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. எங்க வயல்ல விளைச்சல் கூட சரியா வரல. கவலைப்படாதடா, என்னைக்காவது ஒரு நாள் உனக்கும் நல்ல காலம் வரும். நல்ல காலம் வர்றதுக்கும் கொஞ்ச காலம் பொறுத்து இருக்கணும்.
அப்படின்னு சொல்லி வீரையா அங்கிருந்து போயிட்டாரு. அந்த வருஷமும் மழை சரியா பெய்யாததுனால விளைச்சலும் சரியா விளையாம பாவம் சீதாராமையா ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்னங்க, நாம வயிறார சாப்பாடு சாப்பிட்டு 2 வருஷம் ஆச்சுங்க. நம்ம தோட்டத்துல விளையிற காய்கறிகளை வேக வச்சு தின்னு பசிய ஆத்திக்கிட்டு இருக்கோம். சரியான சாப்பாடு சாப்பிடாம உங்க உடம்பு வீணா போய்கிட்டு இருக்குங்க. இனிமே உங்களால விவசாயம் செய்ய முடியாது. நான் சொல்றத கேளுங்க. நாம ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த வயலை யாருக்காவது வித்துடலாம்.
வியாபாரம் செய்ய எனக்கு தெரியாது சீதா. அதான் வியாபாரம் செய்யணும்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. வயலை வித்துடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அந்த வயல் எங்ககிட்ட பரம்பரை பரம்பரையா இருக்கிற வயலு. அதை விற்க கஷ்டமா இருக்கு. நீயும் கொஞ்சம் உதவி பண்ணினா நாம அந்த நிலத்துல உழுது ஏதாவது பயிர் வைக்கலாம்.
சரி வாங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் அவங்க வயல்ல போய் உழ ஆரம்பிச்சாங்க. அப்பதான், என்னங்க இது, இங்க ஏதோ தட்டுப்படுது.
ஏதாவது பெரிய பாறையா இருக்கும், அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற இடத்த தோண்டு.
இல்லங்க, இது ஏதோ தங்க நிறத்துல ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிற குடம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதும் ராமையா வந்து அந்த பள்ளத்தை தோண்டி பார்த்தான்.
தங்க மாதிரி ஜொலிக்கிறது இல்ல, இது உண்மையிலேயே தங்க குடம்தான்.
எங்க, அத வெளியில எடுங்க அப்படின்னு சொன்னதும் ராமையா அங்க பள்ளத்தை தோண்டி அந்த குடத்தை வெளியில எடுத்தா அங்க 2 குடம் முழுக்க அவங்களுக்கு தங்க காசுகள் கிடைச்சது. அத பார்த்து கொஞ்ச நேரம் புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கும் என்ன சொல்றது அப்படின்னு புரியவே இல்லை. அவங்க 2 பேரும் அதை பார்த்து ஆச்சரியமா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, என் கண்ணை என்னால நம்பவே முடியலங்க. இது உண்மைதானா?
இது கனவு இல்லல்ல, உண்மைதானே? ஆ, இப்பதான் ஞாபகம் வருது. வீரையா சொன்னா, பக்கத்து ஊர்ல ஒரு சாமியாருக்கு சாப்பாடு கொடுத்தியே, அப்ப அவர் வரம் கொடுத்தாருல்ல, அது கண்டிப்பா நடக்கும்னு சொன்னா. நீ தான் அவருக்கு சாப்பாடு கொடுத்தங்கிறதால நீ வந்து பூமியை தொட்ட உடனே நல்லது நடந்துடுச்சு.
அந்த கடவுளே இருக்காருங்க. அந்த சாமியார் சொன்னது கூட உண்மையாயிடுச்சு. நான் எப்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பேன். உங்க அத்தையோட கல்யாணத்துக்கு இந்த வயலை விக்காம ஏன் நல்லா விளைச்சல் விளைஞ்சுக்கிட்டு இருந்த வயலை மாமா வித்தாருன்னு வருத்தப்பட்டிருக்க. ஆனா இப்பதாங்க எனக்கு எல்லாம் புரியுது.
அப்பா கடைசி காலத்துல என்ன ஆனாலும் இந்த பூமியை மட்டும் விற்காதன்னு சொன்னாரு. இதுதான் காரணம் போல.
அப்படி சந்தோஷமா அவங்க 2 பேரும் அவங்களுக்கு கிடைச்ச அந்த புதையலை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அந்த தங்க காசுகளை கொஞ்சம் கொஞ்சமா வித்துக்கிட்டு அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது ஊர்ல எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிய வந்துச்சு. அப்படியே பட்டணத்துல இருக்கிற அவங்களுடைய 3 பிள்ளைங்களுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. அதனால சின்னவன் ஒரு நாள் அவங்க அப்பா அம்மாவை பார்க்க வந்தான்.
அப்பா, அம்மா, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து. அம்மா, உன் கையால சாப்பிடலான்னு தாம்மா வந்திருக்கேன்.
அப்படியாப்பா, உனக்கு பிடிச்ச மீன் குழம்பே நான் வச்சு கொடுக்கறேன். என்னங்க, பக்கத்து ஊர்ல மீன் மழை பொழியுதுல்ல, அங்கிருந்து கொஞ்சம் மீனுங்களை எடுத்துக்கிட்டு வாங்க.
கண்டிப்பா எடுத்துக்கிட்டு வரேன். ஆனா சின்னா, உண்மையிலேயே நீ சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவியா?
அத கேட்டு சின்னவன் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டான்.
என்னப்பா இது, எப்பவுமே எங்களை பாசமா தங்கிட்டு போன்னு சொல்லுவீங்க, இப்ப என்னன்னா உடனே கிளம்புன்னு சொல்ற மாதிரி இருக்கே. ஒன்றும் இல்லடா, உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. நான் மாசம் மாசம் உங்களுக்கு கடுதாசி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனை தடவை ஊருக்கு வர சொன்னாலும் நீங்க வரவே இல்லை. ஆனா கடைசியா போட்ட கடுதாசியில எங்களுக்கு புதையல் கிடைச்ச விஷயத்தை எழுதியிருந்தேன். எனக்கு என்னவோ அதுக்காக தான் நீ இப்ப வந்திருக்கியோ அப்படின்னு தோணுது. இப்பவே சொல்லிடுறேன், அந்த புதையல்ல இருந்து ஒரு தங்க காசை கூட உனக்கு கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னு அப்பா அம்மா சொன்னதை கேட்டு அவனுக்கு கோவம் வந்துச்சு.
அது என்னப்பா அது, உங்களுக்கு கிடைச்ச புதையல்ல எங்களுக்கும் சரி பங்கு இருக்கு இல்லையா? ஆமா, அந்த 2 குடம் தங்க காசை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த கிராமத்துல உங்களுக்கு அப்படி என்ன செலவு இருக்க போகுது? உங்களுக்கோ வயசாயிடுச்சு, இன்னைக்கோ நாளைக்கோ நீங்க போய் சேர போறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த தங்க காசை எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்களாவது அதை வச்சுக்கிட்டு வாழ்வோம்ல. பாத்தியா சீதா, உன் பிள்ளைங்க யாருன்னு இப்ப தெரியுதா?
அந்த புதையல்ல ஒரு காசு கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது. உங்க அப்பா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி அந்த பூமியில உழைச்சிருக்காரு. அதுல எது கிடைச்சாலும் அது உங்க அப்பாவுக்கு தான் சொந்தம். அந்த பணத்துல இருந்து ஒரு ரூபா கூட உங்களுக்கு நான் கொடுக்க விட மாட்டேன். இத்தனை நாளா நாங்க எப்படி இருக்கோன்னு கூட பார்க்க வராத நீங்க இப்போ புதையல் கிடைச்சது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே நீ வந்திருக்கனா எங்க மேல இருக்கிற பாசத்துல இல்ல, அந்த புதையலுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஏதோ அந்த கடவுள் எங்களுக்கு கொஞ்சமா கொடுத்ததை கூட புடுங்கிக்கலான்னு நினைக்கிற உங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கும்போதே கவலையா இருக்கு. அந்த புதையல் எல்லாமே எங்களை மாதிரி கடைசி காலத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு போகணும்னு நான் விரும்புறேன். அந்த புதையல்ல எந்த ஒரு உரிமையும் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க பிள்ளைங்களுக்கும் கிடையாது.
இங்க பாருடா சின்னவனே, நீங்க எல்லாரும் பட்டணத்துல வேலை செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது நாங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு நினைக்கல. அதே மாதிரி இப்ப நீங்க எங்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. அப்பா அம்மா அப்படி சொன்னதை கேட்டு சின்னவனுடைய மனசு கரைஞ்சு போச்சு. அவங்க அப்பா அம்மாவை பத்தி அவங்க இத்தனை நாள் யோசிக்காம இருந்தது தப்புதான் அப்படின்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அவனுடைய தப்ப அவன் உணர்ந்து ஊருக்கு போனான். ஊருக்கு போய் அவனுடைய அண்ணங்க கிட்ட விஷயத்த சொன்னான். அன்னையில இருந்து அவங்க அடிக்கடி அவங்க அப்பா அம்மாவை வந்து பாத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பணத்துக்காக இல்ல, அவங்க பாசத்துக்காக வந்தாங்க.